முருகா முருகா என்று உனை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. முருகா முருகா என்று உனை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. உள்ளம் உருகி உன் நினைவில் என்றும் வாழ்ந்திடும் பக்தன் அடியேனையா. உள்ளம் உருகி உன் நினைவில் என்றும் வாழ்ந்திடும் பக்தன் அடியேனையா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. சக்தி பாலகன் நீதான் என்று திருநீரணிந்து உன் திருநாமம் சொல்வேன். சக்தி பாலகன் நீதான் என்று திருநீரணிந்து உன் திருநாமம் சொல்வேன். முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. பாதகமாய் என்னை தொடர்ந்த வினைகள் தீர பாமரனாயிருக்கும் என்னை தேற்றிடவாருமையா. பாதகமாய் என்னை தொடர்ந்த வினைகள் தீர பாமரனாயிருக்கும் என்னை தேற்றிட வாரும் ஐயா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. கார்த்திகை மைந்தராம் கந்தனுனை நொடி பொழுதும் மறவாமல் வணங்கி நான் நிற்பேன் ஐயா. கார்த்திகை மைந்தனாம் கந்தனுன்னை நொடி பொழுதும் மறவாமல் வணங்கி நான் நிற்பேன் ஐயா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. செந்தமிழ் பேசும் ஆறுமுகம் உனை தேடி விரைந்து நான் அடிபணிந்து தொழுவேன் ஐயா. செந்தமிழ் பேசும் ஆறுமுகம் உனை தேடி விரைந்து நான் அடிபணிந்து தொழுவேன் ஐயா.
முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. என் மனக்கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. குன்றின் மீது ஏறி நிற்கும் வேலா வேலா, பிணியில்லா உடல் எனக்கு தாருமையா. குன்றின் மீது ஏறி நிற்கும் வேலா வேலா, பிணியில்லா உடல் எனக்கு தாருமையா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. உள்ளம் உருகி உன் நினைவில் என்றும் வாழ்ந்திடும் பக்தன் அடியேனையா. உள்ளம் உருகி உன் நினைவில் என்றும் வாழ்ந்திடும் பக்தன் அடியேனையா. முருகா முருகா என்று உன்னை நினைத்திடும் பொழுதில் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா. என் மன கவலைகள் யாவும் தீர்ந்திடும் ஐயா.